Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் ரொம்ப ரொம்ப ருசியான மஞ்சள் பூசணிக்காய் பொரியல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த பொரியல் வந்து ரொம்ப ரொம்ப சுலபமாக சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இதை நல்லா சுட சுட சாதத்தோட போட்டு பெரட்டி சாப்பிட்லாம். இல்லைன்னா காரக்குழம்பு, புளிக்குழம்பு, அப்புறம் ரசம் சாதத்தோட வச்சு சாப்பிட்ற போதும் டேஸ்ட் அவ்வளோ ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அதே மாதிரி வீட்டில் எல்லோரும் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சரி வாங்க, இப்போ இந்த பூசணிக்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த பொரியல் பண்ணுறதுக்கு ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு சூடுபடுத்திக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடானதும் இதில் அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துடலாம். கடுகு பொரிஞ்சதும் இதில் ஒரு 20 போல் சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறம் 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 4 பல் பூண்டு, அப்புறம் அரை டீஸ்பூன் சீரகத்தை இந்த மாதிரி 1 2 தட்டி வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துடலாம். இதை முழுசாக சேர்க்கறத விட இந்த மாதிரி 1 2 தட்டி சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து பொரியல் நமக்கு நல்ல மணமாக இருக்கும். சேர்த்துட்டு இப்போ வெங்காயம் லைட்டாக கண்ணாடி மாதிரி ஆகிற அளவுக்கு வதக்கிடுங்க. இந்த பொரியலுக்கு வெங்காயம் அதிகம் வதங்கிடக்கூடாது, ஜஸ்ட் லைட்டாக வதங்குச்சுன்னா போதும். அதே மாதிரி பெரிய வெங்காயம் சேர்க்காதீங்க, இந்த மாதிரி சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து பொரியல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா கண்ணாடி மாதிரி வதங்கிடுச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பூசணிக்காயை உள்ளே சேர்த்துடலாம். நான் இங்கே ஒரு 400 கிராம் அளவுக்கு மஞ்சள் பூசணிக்காயை தோலெல்லாம் சீவிட்டு பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை உள்ள சேர்த்துடலாம். காயை ரொம்பவே பொடியாக கட் பண்ணிடாதீங்க, அது வேகிற போது கரைஞ்சி போயிடும். இந்த மாதிரி கொஞ்சம் சைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை உள்ள சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இதை ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிடுங்க. காய் வந்து வெங்காயத்தோட ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம தேவையான மசாலா பொருள் சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், காய் வந்து ஒரு 5 நிமிஷம் போல் எண்ணெயிலேயே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே காரத்துக்கு 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள். நம்ம ஏற்கனவே 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கோம். இப்போ வந்து மிளகாய் தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் சேர்த்துடலாம். கூடவே இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு இப்போ இந்த மசாலாவுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கிடுங்க. பாருங்கள், இப்போ காய் நல்லா வதங்கி அந்த மசாலாவுடைய பச்சை வாசனையும் போயிடுச்சு. இப்போ இதில் காய் வேகிறதுக்காக ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு இப்போ டைம் லைட்டாக கலந்து விட்டுருங்க. ஸோ தண்ணி வந்து ரொம்பவே அதிகமாக சேர்த்துடாதீங்க. ஏன்னா நம்ம பூசணிக்காயில் தோல் சீவிட்டு சேர்த்துருக்கிறதுனால இது ஒரு ஆவிலேயே சட்டுன்னு வெந்துடும். தண்ணி அதிகமாக சேர்த்துட்டிங்க அப்படின்னா காய் வந்து கரைஞ்சி போயிடும். பாருங்கள், உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும் எந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன் அப்படின்ட்டு. இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா போதும், அவ்வளோதான். இப்போ கடாயுடைய மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது மீடியம் ஹீட்டில் ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். அப்பப்போ இடையில ஓப்பன் பண்ணி கிளறி விடுங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் போல் காய் நல்லா வெந்திருக்கு. மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பூசணிக்காய் நல்லா சாஃப்டாக வெந்து தண்ணியும் நல்லா வத்திடுச்சு. அதிக நேரம் வேக வச்சுடாதீங்க, காய் வந்து குழஞ்சி போயிடும். கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் போல் இருந்துச்சுனாலே போதும், இந்த அளவுக்கு நல்லா வெந்துடும். இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு வேளை உப்பு காரம் ஏதாவது குறைவாக இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதில் கடைசியாக வாசனைக்காக பொடி பொடியாக கட் பண்ணின கொஞ்சம் மல்லி இலை தூவி விட்டுறலாம். கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். ஸோ இந்த வெல்லம் சேர்க்கிற போது நமக்கு டேஸ்ட்டை வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். காய் சாப்பிடும்போது அவ்வளோ நல்லா ருசியாக இருக்கும். அதுக்காக தான் நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்லை, அவசியம் சேர்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது. அவ்வளோதான். இப்போ நம்ம பூசணிக்காய் பொரியல் சூப்பராக தயாராகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ ரொம்ப ரொம்ப ருசியான மஞ்சள் பூசணிக்காய் பொரியல் சூப்பராக தயாராகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் வீட்டில் செஞ்சு பாருங்கள். வீட்டில் எல்லோரும் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.